ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளும் கூட நாம் நீதிமானுடைய காரியங்களை ஆண்டவர் எப்படி அறிந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இப்படி ஆகியிருக்கிறது. சங்கீதம் 1:6, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறார். ஆபிரகாமுடைய காரியங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருடைய காரியங்களை அத்தனையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர் எங்கே போனாலும், அவர் எந்த இடத்துக்கு சென்றாலும் ஆண்டவர் அங்கு ஆலோசனை கர்த்தராக இருந்தார். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன நடக்கிறோம், நாம் எப்படி வாழ்கிறோம், எல்லாத்தையும் அவர் கண் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அடுத்த வழி போட்டிருக்கு, துன்மார்க்கன் வழியை என்ன செய்யும், அழியும் போட்டிருக்கு. அப்ப நீதிமானாய் ஒரு மனிதன் வாழும்போது அவர்களுக்கு வழி உண்டாகும், அவருக்கு ஒரு நல்ல பாதை உருவாகும், அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப இந்த நீதிமான்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். ஏற்கனவே போன வீடியோவிலே பார்த்தோம், நீதிமான்கள் யார் என்று பார்த்தோம். இங்கே நீதிமான்களுடைய வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அருமையானவர்களே, நம்ம இத்தனை பேருக்கு நம்ம உதவி செஞ்சிருக்கிறோமே, யார் பார்த்தா என்னவெல்லாம் செய்ய உதவி செய்கிறோமே, இத்தனை பேருக்கு நம்ம வழிகாட்டுறோமே, இவ்வளவுலாம் கொடுக்கிறோமே, திக்கற்றவர்களுக்கு கொடுக்கிறோம், ஆதரவுள்ளாமல் கொடுக்கிறோம், எல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார். நீ செய்கிற வேலைகள், நீ செய்கிற காரியங்கள் அத்தனையும் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். உன் வழியை அறிந்திருக்கிறார். நீ கொடுக்கிற, நீ செய்கிற ஊழியத்தை அறிந்திருக்கிறார். நீ குடும்பத்து மேல் வைத்திருக்கிற அக்கறையை அறிந்திருக்கிறார். பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற அக்கறையை அறிந்திருக்கிறார். மற்றவர்களுக்கு செய்ய ஈகை குணங்களை அறிந்திருக்கிறார். மற்றவர்களுக்கு கொடுக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். நீ செய்கிறதெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, அங்கு பார்க்கிறோம். அங்கே அவர்கள் யாராம் என்று பார்க்கிற இரண்டாவது போட்டிருக்கு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, ஆண்டவருடைய வார்த்தையில பிரியமாயிருந்து. கர்த்தருடைய வேதத்தை பிரியமா இருக்கணும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறவர்கள் யார் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள், கர்த்தர் வார்த்தை மேல் பிரியமா இருக்கிறவர்கள், அவர் மேல் முழு மனதோடு அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள், தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து நீதியின் பாதையிலே நடக்க விரும்புகிறவர்கள். அவருடைய பாதையை தேவன் அறிந்திருக்கிறார். அவர்கள் பாதையிலே பொல்லாப்பு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆம் அருமையானவர்களே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அது ஏனென்றால் ஆண்டவர் அந்த பாதையை அறிந்து உனக்கு கோணலான பாதையை செவ்வையாக்குகிறவர் தேவன் இருக்கிறார். அவை குறைவுகளை மாற்றுகிற தேவன் இருக்கிறார். நீ போகிற பாதையிலே எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, எத்தனை பாடுகள் இருந்தாலும் சரி, ஆபத்து காலத்திலே உன்னோடு கூட இருந்து தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன் என்று சொல்லுகிற தேவன் இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் அறிந்திருக்கிறார். நீ செய்கை அறிந்திருக்கிறார், உன் எண்ணங்களை அறிந்திருக்கிறார், உன்னுடைய காரியங்களெல்லாம் அறிந்திருக்கிறார். அருமையானவர்களே, அருமையானவர்களே, நம்ம அந்த வாழ்க்கையிலே நம்ம அநேக நேரங்களில் மனிதன் பார்க்கிறபடி நாம் வாழ்கிறோம். ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் அவருடைய நம்முடைய அறிந்து கொண்டிருக்கிறார். அவர் உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்னை தப்பு வைக்கிறார், உன்னை ஏந்துகிறார். அவர்கள் எப்படி இருப்பார்களாம்? அவர் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பார்களாம். யாரா? ஆண்டவர் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய வார்த்தையிலே பிரியமா இருக்கிறவர்கள், கர்த்தரை நம்புகிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், ஆராதனைக்கு தொடர்ந்து ஆராதனையை விரும்புகிறவர்கள், சத்தியத்தை நேசிக்கிறவர்கள், விரும்புகிறவர்கள், சத்தியமா வாழ விரும்புகிறவர்கள். அவர்கள் நீர்க்கால் ஓடப்பட்ட ஓரத்தை நடப்பட்ட மரத்தை போல் இருப்பார்கள், வற்றாத நீரோற்றை போல் இருப்பார்கள், வளமிக்கும் தோட்டத்தை போல் இருப்பார்கள். அவர்கள் நீதியின் பாதையிலே தேவன் அறிந்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, துன்மார்க்கன் பாதை அழியும். துன்மார்க்கன் தேடி வச்ச பணம் பிள்ளைகள் அனுபவிக்க முடியாது, பேர பிள்ளை அனுபவிக்க முடியாது. அது துன்மார்க்கத்தில் சம்பாதிக்கப்பட்ட பணம், பாவத்திலே சம்பாதிக்கப்பட்ட பணம், பாவத்திலே உருவான காரியங்கள், அது யாருக்கும் பயனுள்ளதா இருக்காது. நீதி உண்மையுள்ள காரியம், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய பாதை ஒரு நாளும் அழியாது. ஏனென்றால் பாதையை சரிக்கட்டுகிறவர் நம்மோடு முன்னே போகிறார். அவர் கோணலான பாதையை செவையாக்கி நமக்கு முன்னாடி போய் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் உன்னை நீதியின் பாதையை நடத்துகிற தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். பாருங்க, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இவர்கள் இலையுதரா மரத்தை போல் இருப்பார்களாம். அவர்கள் வாழ்க்கையில எந்த கஷ்டம் இருக்காது. தன் பிள்ளைகள் எந்த பிள்ளைகளும் சோடையா இருக்காது, எந்த பிள்ளையும் தீமையை அனுமதிக்க மாட்டாங்க. எல்லா பிள்ளைகளும் இலை உதிரா மரம் எப்படி குலுங்கி போயிருக்கிறதோ, ஒரு மரத்தை பாருங்க, அந்த மரத்துல இலையே உதிராத மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை பார்க்க பார்க்க அழகா இருக்கும். ஏன்னா அது நீர்க்கால ஓடப்பட்ட மரமா இருக்கிறது. அந்த மரத்துக்கு அவர் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கிறது. அந்த மனிதனுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. அவருடைய வாழ்க்கை பூத்து குலுங்கக்கூடிய ஒரு அழகுள்ள குடும்பமாக இருக்கும், ஒரு அன்பான குடும்பமாக இருக்கும், அவர் இரக்கமுள்ள குடும்பமாக இருக்கும், அவர் சாந்தமுள்ள குடும்பமாக இருக்கும். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில அது முதல் வசனத்தில் போட்டிருக்கு, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடக்காமலும். அருமையானவர்களே, அநேக நேரங்களில் மனுஷன் துன்மார்க்க துரு வார்த்தை சொல்லக்கூடிய வழியில நடக்க விரும்புறான். அவன் சொல்லுகிறது சந்தோஷமா இருக்கும், அவன் சொல்லுகிறது மகிழ்ச்சியா இருக்கும். துன்மார்க்கன் எதாவது கூட்டி குறிச்சி பேசிட்டே இருப்பான். துருவான உபதேசம், அது அப்படி இது எப்படி சொல்லிக் கொண்டிருப்பான். அங்கே வாயில பேசும்போது அது துரு வார்த்தைகள், துரு உபதேசங்கள், துரு காரியங்கள் சொல்லுவாங்க. அதுல என்ன சொல்லக்கூடாது? ஆண்டவர் சொல்றாரு, ஆலோசனையில் நடவாமலும் நடவாமலும். அருமையானவர்களே, அநேக நேரங்களில் நம்முடைய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டவர்கள் வாயில பரிகாசம் இருக்கிறது, வாயில தீமையான வார்த்தை இருக்கிறது, சொல்றதெல்லாம் பொய், சொல்றதெல்லாம் ஏமாற்று. அருமையானவர்களே, அது உங்க பிள்ளைகள் வாழ்க்கைக்கு அது அழிவை கொண்டு வரும். அருமையானவர்களே, அழிவை கொண்டு வரும். அதான் கடைசி வசனத்தில் போட்டிருக்கு, துன்மார்க்கனுடைய வழி அழியும் என்று பார்க்கிறது. அருமையானவர்களே, துன்மார்க்கமான பாதையிலே நீங்கள் நடக்காமல், அவர்கள் சொல்லுகிற வார்த்தையில கேட்காமல், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளணும். அப்ப துரு உபதேசத்துல வாழும்போது நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கவே முடியாது. பாருங்க, அடுத்து பாவிகள் வழியிலே நில்லாமலும், துன்மார்க்கம், துரு உபதேசம், அந்த பாதை நிற்கக்கூடாது. அருமையானவர்களே, கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த சங்கீதம் 1:1 நாம் வாசிக்கிற வார்த்தையை அதை நீங்க கடைபிடிக்க வேண்டும். அநேக கிறிஸ்தவர்கள் அநேக குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை, அநேக குடும்பங்கள்ல சந்தோஷம் இல்லை, அநேக குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அநேக குடும்பத்தில் வியாதி, பாடு, வேதனை. காரணம் என்னன்னா துன்மார்க்க ஆலோசனைகள். நேரத்துக்கு நேரம் சொல்றதெல்லாம் நம்புறது, யாரு சொன்னாலும் நம்புறது. நான் யாரு சொன்னாலும் சரி, வேத வார்த்தைப்படி நீங்க நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். யாரு சொன்னாலும் நம்பக்கூடாது. ஆண்டோடைய வார்த்தையை பிடிச்சு கொண்டு வாழுங்க. இதுதான் உங்களுக்கு வழிகாட்டி, இதுதான் பாதை. இந்த பாதையில நடக்கிறவர்களுக்கு தோல்வியை சந்திக்க மாட்டீங்க. உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வான். நீ உண்மையா இருக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது உன் பிள்ளைகள் சந்தோஷமா இருப்பார்கள். உன் பிள்ளைகள் மன மகிழ்ச்சியா இருப்பார்கள். அவர் சந்தோஷம் மகிழ்ந்து களி கூறுவார்கள். நீ துன்மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தா உன் பிள்ளைகளும் துன்மார்க்கத்தில் வளரும். அருமையான சகோதரா சகோதரி, ஒருவேளை நீங்க எல்லாத்துலயும் சரியா இருக்கிற மாதிரி தெரியும், நீங்க எல்லா வாழ்க்கையிலையும் சரியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு பரிகாசம் இருக்கிறது, உங்க வாழ்க்கையில ஒரு ஏமாற்றம் இருக்கிறது. தனக்கு ஒரு காரியம் அடுத்தவர்களுக்கு ஒரு காரியமாய் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அருமையானவர்களே, வார்த்தையை, ஆண்டோடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டு வாழ்கிறவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். பாவத்தை வெறுக்க வேண்டும். பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். எந்த ஒரு மனுஷன் பாவத்துக்கு மரிக்கிறானோ அவன் தான் நீதியின் பாதையில் நடக்க முடியும். ஆண்டவர் அவர்களை மட்டும்தான் பார்த்து அவர்களை நல்வழியிலே படுத்த முடியும், அவர்களை சரிப்படுத்த முடியும். அவர் பாதையை அறிந்திருக்கிறார். அனுதினமும் அனுதினமும் தன்னுடைய பாவங்களை, தம்முடைய காரியங்களை ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்து தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். காலையில் எழுந்து சாயந்தரம் போகும்போது, சாயந்தரம் வீட்டுக்குள்ள ஜெபிக்கும் போது ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய பாதையில் ஏதாவது குறை இருந்தால், அப்படி என் மனதுக்குள்ளே தென்பட்டால் உடனே உடனே அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும். உடனே அறிக்கை செய்து விட்டு விடணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை கழிச்சு பார்த்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா இருக்கிற ஆசீர்வாதம் மொத்தத்துக்கு உங்களை விட்டு போய்விடும். அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டும். அனுதினமும் முடிவு வரைந்து நிலைத்திருக்கணும். முடிவு வரைந்து இயேசு கிறிஸ்து வார்த்தையில் நிலைத்திருக்கணும். தினந்தோறும் நீ ஆண்டவருடைய சத்தியத்தை பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில சரி செய்ய வேணும். ஒரு நாள் ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க, ஒரு நாள் பாவத்தை அறிக்கை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க துன்மார்க்கனோட பார்த்து சிரிச்சுக்கிட்டு பாவிகள் வழிகளை நீங்க அவங்க பாவம் செய்யற இடத்துல நீங்க இருந்துகிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருந்தீங்கன்னா உங்களை ஒரு நாள் அந்த நீதியின் பாதையை விட்டு துன்மார்க்க பாதையிலே உங்களை கொண்டு உங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்து விடுவார். அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்பீர்களானால் மனம் திரும்பி ஆண்டவருடைய காரியத்திலே அறிக்கை செய்து தன்னுடைய காரியத்தை விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இப்போ ஒரு முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். ஒரு வேளை உன் குடும்பத்தில் சமாதான குறைவு இருக்குமேனால், ஒரு குடும்பத்தில் எந்த விதமான நன்மை நடக்க மாட்டேங்கிறது, நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், வீட்டுக்கு வந்தா அந்த பணம் எங்களுக்கு நிலைக்கிறது இல்லை, குடும்பத்தில் அநேக செலவு வருது அப்படின்னு சொன்னால், நீ ஆண்டவருடைய வார்த்தையில் உறுதியாக இருங்க. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய காரியத்தில் உண்மையாக இருங்க. ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்கு செலுத்த பழகிக் கொள்ளுங்க, கொடுக்க பழகிக் கொள்ளுங்க. அப்போது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமில்லைங்க நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகள் சமாதான குறைவோடு இருப்பார்களானால் ஆண்டவரே, நீ சமாதானத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, கஷ்டத்தில் இருப்பார்களானால் கஷ்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே. வியாதியில் இருப்பார்களானால் ஆண்டவரே, அவர்கள் வியாதியிலிருந்து அவர்களை ஆண்டவரே பரிசுத்தமாய் மாற்றி நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் மாற்றி வைக்கிறோம். கிருபைக்குள் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளையும் பேர் பேராக ஆசீர்வதிக்க மாற்றி வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR petrol bunk எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 8608529228, 9789215567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.